Hindu Tamil Thisai Ananda Jothi online வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை முதல் இருபத்தி ஒன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரையிலான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான ராசி பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இந்த காலகட்டம் தொடங்குற அன்னைக்கு, அதாவது பதினைந்து பிப்ரவரி அன்றைய தினம் ஷஷ்டி விரதம் பூஜை எல்லாமே அன்றைக்கு தான். பதினாறாம் தேதி பிப்ரவரி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு கிருத்திகை விரதம் பூஜை, அன்றைக்கு ரத சப்தமி. ஷண்ணவதி நாட்களில் முக்கியமான வைவஸ்வத மன்வாதி அன்றைக்கு. பதினேழாம் தேதி சனிக்கிழமை பீஷ்மாஷ்டமி. பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வைத்திருதி ஸ்ராத்தம். இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ சர்வ ஏகாதசி. இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை மகா பிரதோஷம், குலசேகர ஆழ்வார் திருநக்ஷத்திரம். இதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்கள். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். இந்த காலகட்டம் தொடங்குற அன்னைக்கு மேஷ ராசியில சந்திரன் குரு, கன்னியா ராசியில கேது, மகர ராசியில செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி பிப்ரவரி இரவு எட்டு இருபத்தி ஏழுக்கு ரிஷபராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது நிகழ்கிறது. பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு ஏழுக்கு மிதுன ராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பத்து பதினாறுக்கு கடகராசிக்கு சந்திர பகவான் பயிற்சி ஆகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுக்கு ஒரு சரியான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்கள். தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய உங்கள் ஜாதகத்தில் ஆதிபத்தியம் என்ன, அவருடைய எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க, இதை பார்த்து நீங்கள் பலன்களையும் பரிகாரங்களையும் அனுசரித்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த காலகட்டத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்கு. பலவிதமான நன்மைகள், எந்த விஷயங்களை நாம் எடுத்துக்கிட்டாலும் அது ஒரு நமக்கு ஒரு பெரிய நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டம் நமக்கு தொடங்க தொடங்குது. தொடங்கும் போது ராசியில ஒரு குருச்சந்திர யோகத்தோட தொடங்குது. தெய்வ அனுகூலம் நல்லா இருக்குங்க. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. இப்போ நம்ம எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாத்துலேயுமே ஒரு தெய்வ அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக அமைஞ்சிருக்கு, கிடைக்கும். எந்த முயற்சி ஆனாலும் நல்லபடியாக செய்யுங்க, நல்லபடியாக வெற்றி கிடைக்கும். புது வேலைக்கு முயற்சி செய்யணுமா, கண்டிப்பாக கிடைக்கும். அது மாதிரி நிறைய பேருக்கு இந்த திருமணம் சம்பந்தமான தடங்கல்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான தடங்கல்கள், இதெல்லாம் நிறைய பேருக்கு இருந்தது. இனிமேல் அதெல்லாம் எதுவும் இருக்காது. நீங்கள் நல்லபடியாக இருங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதி. தொழில் ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. இதை விட ஒரு சிறந்த காலகட்டம் நமக்கு அமையுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குது. தயவு செய்து தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக ஏதாவது முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறதா இருந்தால் இப்போ எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பலவிதமான நன்மைகள் நமக்கு உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பொதுவாக இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குது. அதுவும் முக்கியமாக இந்த அறிவியல் துறை, மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய பொற்காலம். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். தினசரி சிவ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் நமக்கு அதில் ஒரு பெரிய அனுகூலம், நல்ல ஒரு மாற்றம், ஒரு எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் சரியாகிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்க போகுது. ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகள், அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள் எல்லாமே ரொம்ப அனுகூலமாக இருக்குங்க. தயவு செய்து இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் ஒரு பன்னெண்டு வருஷம் கழித்து ராசிக்கு குரு பகவான் வரப்போகிறார். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, ரிஷபராசிக்கு ராசிக்கு குரு வருது பாவி அப்படின்னு. ஜோதிடத்தில் ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன் பாருங்க. வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும். எப்போதுமே பாவி, ஒரு கெட்டவன், அந்த மாதிரியான வார்த்தைகளை நாம் எப்போதுமே பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம பயன்படுத்தணும். இதில் நம்ம குரு பயிற்சி பலன்கள் போடத்தான் போகிறோம். பட் இருந்தாலும் நம்ம அது ஒரு ஒருத்தர் பெரிய டவுட் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம அவரை கிளியர் கிளியர் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. இதில் பார்த்தோம்னா ரிஷபத்துக்கு ரிஷபத்துக்கு குரு பகவான் நட்புன்னு போட்டிருக்கு. அதனால் நம்ம வந்து தயவு செய்து நீங்கள் தேவையில்லாத ஒரு ஒரு கன்ஃபியூஷன் தேவையில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ரிஷ யாரெல்லாம் ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்து யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் இந்த அடுத்தடுத்த காலகட்டங்களில் நடைபெறும். இப்போ அதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகத்தில் ஒரு பெரிய முன்னேற்றங்கள், ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உதாரணமாக நம்ம வந்து ஒரு ஒரு புதுசாக தொழிலுக்கு ஒரு இடம் பார்க்குறோம், நல்லபடியாக கிடைக்கும். ஒரு வாகனம் வாங்கணும், நல்லபடியாக கிடைக்கும். இது எல்லாமே நமக்கு ஒரு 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 அற்புதமாக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த இந்த காலகட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி ஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்குது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய முன்னேற்றங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அது என்னன்னா கொஞ்சம் டென்ஷனான ஒரு நேரம். அதாவது மிதுனம் எப்போதுமே நிதானமாக பொறுமையாக கவனமாக பார்த்து தான் முடிவெடுப்பாங்க. ஆனால் அந்த எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ராசிநாதனுடைய ஒரு சஞ்சாரம் பாதசாரம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. அப்போது ஒரு ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கலாம். ஆனால் எல்லாம் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் காலதாமதமாகும், பட் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு உங்களுக்கு பல வழிகளிலும் கிடைக்கும். தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ராகு இருக்கார். தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் ஒரு பெரிய அனுகூலம். மிகப்பெரிய காரியங்களை ரொம்ப அசாத்தியமாக உங்களால் செஞ்சுடுவீங்க. ரொம்ப நல்லபடியாக நடக்கும். தேவையான உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தினருக்கு இருந்து வந்த இடைஞ்சல்கள் எல்லாமே விலகும். பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு பல வழிகளிலும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை, ஒரு நல்லபடியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில சஞ்சாரம் பண்ணினுங்க. அஷ்டமத்து சனி நினைச்செல்லாம் பயப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலிமையாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனதிற்குள் அந்த மனசுக்குள்ள ஒரு ஒரு இருக்கக்கூடிய ஒரு சஞ்சல நிலை விலகும். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. புதிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகிறதுங்க. அதாவது கொஞ்சம் பணிச்சுமை அதிகரிக்கும். பணிச்சுமை அதிகரித்தாலும் எல்லா வகையிலுமே ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால் வர முடியும்னு நாம் நம்பலாம். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு உண்டாகும். தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பெண்களுக்கு பொதுவாக யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி ஸ்தானம் ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் பார்த்துடுறார், குரு பார்த்துடுறார். நிச்சயமாக ஒரு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு வாரி வழங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. சிம்மராசி அன்பர்களுக்கு முதல் விஷயம், ராசிநாதன் சூரியன் மிகவும் பலம் தரக்கூடிய வகையில் ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். இது ஒரு நமக்கு ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு. பல விதத்திலும் நமக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும். குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். அது மாதிரி பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை நமக்கு கொடுக்க போகிறது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். ரொம்ப ஒரு அற்புதமான நேரம் போயின்னு இருக்கு. தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை கொஞ்சம் அலைச்சல் நமக்கு உண்டாகலாம். சரியான நேரத்தில் நாம் எடுத்துக்கொண்ட விஷயங்கள் நடக்காமல் போகலாம். அதை கொஞ்சம் திட்டமிட்டு செய்யறது நமக்கு நல்லது. உத்தியோகத்தினரை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை வாரி வழங்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தினை நீங்கள் பெறுவீர்கள். பலவிதமான நன்மைகள் நமக்கு உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எந்த விஷயத்திலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக உண்டாகலாம், நடக்கும். பொருளாதாரம் மேம்படும், புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அந்த மாதிரி இரண்டாம் இடம் ரொம்ப வலுவாக இருக்குங்க. சந்திரன் பார்க்கிறார், குரு பார்க்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய நமக்கு அமைப்பு. சுப செலவுகள் உண்டாகும். அதாவது உங்கள் மூலமாக மற்றவங்களுக்கு நீங்கள் ஏதாவது செலவுகள் பண்ண வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அனைத்து விதத்திலும் முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்குது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனதிற்குள் இருக்கக்கூடிய சஞ்சல நிலை அனைத்தும் விலகும். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய முன்னேற்றம், எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடைபெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். தினசரி சரஸ்வதி தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. துளாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை அரசு அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்துமே ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். இப்போ உதாரணமாக நம்ம ஒரு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலான்னு இருக்கோங்க ஐயா, போய் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா, அதற்கு ஏதாவது பேங்க் லோன் ஏதாவது நம்ம முயற்சி பண்ணலாமா, கண்டிப்பாக கிடைக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும், புதிய மாற்றங்கள் வந்து சேரும், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இப்போ நீங்கள் துலா ராசியில் பிறந்த அரசியல் துறையினராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பதவி உங்களை தேடி வரப்போகிறது. அது மாதிரி புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வர நிறைய பணம் வர வேண்டியிருக்குங்க ஐயா அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய பொற்காலம். நிச்சயமாக பணம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை வாரி வழங்கும், அதில் சந்தேகம் வேண்டாம். புதிய உத்தியோகம் முயற்சி செய்யலாம், நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த கேசஸ், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிற வார்த்தைகள் துளாராசிக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமான முறையில் கொடுக்கும். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களை தேடி வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அது மாதிரி விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதாவது உங்கள் மூலமாக உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ஒரு பொற்காலம். தாராளமாக செய்யலாம். ரொம்பவே விருத்தியாகும், நல்லபடியாக வளரும் அப்படின்னு நாம் நம்பலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், தாமசங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நன்மைகள் விளையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி இந்த இந்த காலகட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறாம் இடத்துல கோச்சார சந்திரனும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார். ஒரு தேவையில்லாத ஒரு உடல் ஆரோக்கியம் பற்றிய பயம், ஒரு கடன் பிரச்சனை சம்பந்தமான பயம், அது எல்லாமே உங்களுக்கு நீங்கிடும். சுப செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய சாதனை உங்களால் செய்ய முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். இந்த காலகட்டம் எடுத்துக்கிட்டோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாக்கியங்கள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். தினசரி விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக அந்த ஒன்பதாம் இடம் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு.
முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து புதிய முயற்சிகள்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். அது மாதிரி இந்த ஏழரை சனியில் நிறைய இழந்தோம் நாம். ஏழரை வருஷத்தில் வாழ்க்கையில் இழக்கக்கூடாததெல்லாம் நாம் இழந்தோம். அதெல்லாம் திரும்ப கிடைப்பதற்கான ஒரு நல்ல நேரம் நமக்கு கனிந்திருக்கிறது. அதில் முக்கியமானது உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருந்தது. நம்முடைய குழந்தைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்தது. அது எல்லாமே நமக்கு சரியாகும். பொதுவாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மனசுக்குள்ள ஒரு புதிய எண்ணங்கள் ஏற்படும். அதை வந்து திட்டமிடுவீங்க, செயல்படுத்துவீங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லா இருக்கும். பெண்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். தினசரி முன்னோர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. மகர ராசி அன்பர்களுக்கு ராசியில செவ்வாய் உச்சமா இருக்கார். யோகாதிபதி சுக்கிரன் ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடக்க போகிறது. எந்த விஷயத்திலும் தைரியமா தன்னம்பிக்கையா ஈடுபடுங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஒரு தடங்கல்கள் எல்லாமே நமக்கு நீங்க போகிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு மனநிறைவான தன்மை நமக்கு காணப்படும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு நடைபெறும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சஞ்சல நிலை கூட விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத கலக்க நிலையெல்லாம் இருந்தது. இந்த மாதிரி ஆயிடுமோ அந்த மாதிரி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். சுபகாரியங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்குது. புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் இல்லை அப்படின்னா ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழில் நிறைய பிரச்சனைங்க சாமி, அது அது எப்போ சரி, அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. இப்போ உப தொழில் ஆரம்பிக்கிறோமா ஆரம்பிக்கலாம். கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா பண்ணலாம். கம்பெனிக்கு ஏதாவது உபகரணங்கள் வாங்கணுமா வாங்கலாம். அது எல்லாமே நல்லா இருக்குது. புதிய உத்தியோகம் நூறு சதவீதம் உறுதி. ஏப்ரல் மாதத்துக்குள்ள புதிய உத்தியோகம் உங்களுக்கு நல்லபடியாக மாற்றங்கள் வந்து சேரும். பெண்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய எழுச்சியை பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்று பலன்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நிறைவான தன்மை காணப்படும். தினசரி வாராகி அம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கும். சகோதர சகோதரன் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் விலகும். சில நேரங்களில் நமக்கு சில தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டாகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அதெல்லாம் ஏற்படலாம். அந்த சமயங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்து நடந்துக்கணும். குடும்பம் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக இருக்கட்டும், எந்த ஒரு இடத்திலுமே வார்த்தைகள் ஒரு ஏதோ ஒரு சில நேரங்கள் நமக்கு கோபங்கள் உண்டாகலாம். அதில் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக நாம் பயன்படுத்தணும். மூன்று விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பிடும்போது சாப்பாட்டில் கவனம் இருக்கணும், வேலை செய்யும்போது வேலையில் கவனம் இருக்கணும், அது மாதிரி தூங்க போகும்போது தூக்கத்தில் கவனம் இருக்கணும். இது அந்த இந்த இந்த மூணு நேரத்திலும் பலவிதமான யோசனைகள் மனசில் நமக்கு உண்டாகலாம். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நீங்கள் கடுமையாக உழைப்பீங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாகலாம். கெட்ட பேர் உண்டாகுது, நல்ல பேர் கிடைக்காது. அவங்க நீங்கள் செஞ்ச உழைப்பை மற்றவர்கள் வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த பேரை. அதனால் அதிலலாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பெண்களுக்கு எடுத்தணும் அப்படின்னா நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். மாணாக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். இப்போ வெளியூர் வெளிநாடு ட்ரை பண்ணலாமான்னா நூறு சதவீதம் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். எனக்கு விசா நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் விசா வந்து நமக்கு ரிஜெக்ட் ஆகுது, இல்லை நான் பிஆர் அப்ளை பண்ணலாமா? தைரியமாக அப்ளை பண்ணுங்கள். மீன ராசியோ மீன லக்னமோ நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்தாச்சு. பல வகையிலும் நன்மைகளை பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சின்ன சின்ன விஷயங்களில் தடங்கல்கள் வரலாம், ஆனாலும் பயப்படாமல் நீங்கள் தைரியமாக முன்னேக்கி செல்லுங்கள். தொழில் உத்தியோகத்திலலாம் நல்ல மாற்றங்கள் வரும். பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பொதுவாக இந்த காலகட்டத்தை எடுத்துட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.